Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாய் இருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஹோசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எழுப்பி எங்களை உம்முடைய பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே இந்த காலை வேளையில் எங்களோடு கூட இருந்து எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். ஜெபத்திற்கு தகுதியாக தேவரீர் எங்களுடைய குற்றங்களை மன்னித்து, குறைகளை தள்ளி, பாவங்களை கழுவி ஆண்டவரே அப்பா நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி உம்முடைய திருப்பிரசன்னத்தில் நீக்க வைக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. பாடுகிற பாடல், வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற விண்ணப்பம், இருதயத்தின் தியானங்கள், எண்ணங்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற வேளை, ஜெபிக்கிற இந்த பொருள் எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே சகலத்தையும் பொறுப்பெடுத்து உம்முடைய பிரசன்னத்திற்குள்ளாய் வைத்துக் கொள்ளுவீராக. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒலேபு மலையின் பிரசன்னம், தாபூர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே, உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் உண்டாயிருக்கிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே காணப்படுகிற பிரசன்னம். எஸ் லார்ட், நீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த பிரசன்னத்திலே நிறைந்திருக்கிற நாங்கள் உம்முடைய அப்பா நீர் செய்த நன்மைகளுக்கெல்லாம் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவு தந்திருக்கிறீங்க, நன்றி. உடுக்க நல்ல உடை, தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. புத்தியில தெளிவு, சரீரத்திலே பலன், எலும்பிலே உரத்தை தந்திருக்கிறீங்க, நன்றி ஆண்டவரே. மனதில மகிழ்ச்சி, வீட்டிலே நிறைவு, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வேலையில மேன்மை என தேவரீர் திரும்புகிற பக்கம் எல்லாம் எங்களுக்கு நன்மைகளாய் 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 செய்து வைத்திருக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. வல்லவரே, நல்லவரே, நன்றி அப்பா. வல்லவரே, நல்லவரே, நன்றி அப்பா. நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
எஸ், எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கிறீங்க, எங்களுக்கு ஜெயம் தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களை தள்ளாட விடுகிறதில்லை ஆண்டவரே. நீர் தான் எங்களை தாங்கி நடத்துகிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே சோர்ந்து போனால் நாங்கள் தள்ளாடுகிறோம், விழுந்து போகிறோம் ஆண்டவரே. உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே இருந்து எங்களை பலப்படுத்தி நிமிர்ந்து நடக்க பண்ணுகிறது. நன்றி ஆண்டவரே. அதனாலே உம்மை புகழ்கிறோம், பாட்டு பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. புயல் இன்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்திருக்கிறது. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எஸ், நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்துகிறீ. தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்துகிறீ. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. புகழ்கின்றேன் பாட்டு பாடி, புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் காப்பவரே. ஜெயம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. தள்ளாட விடவில்லையே. ஆமென் ஆண்டவரே, தாங்கிய நடத்துகிறீர். ஆமென், ஆமென். தள்ளாட விடவில்லையே. நீர் எங்களை தாங்கி நடத்துகிறீங்க, தாங்கி நடத்துகிறீர். ஆமென் ஆண்டவரே, நீர் எங்களை தள்ளாட ஒரு நாளும் விடுகிறதில்லை ஆண்டவரே. ஆமென். தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்துகிறீர். ஆமென் ஆண்டவரே, தள்ளாட விடவில்லையே, தாங்கியே நடத்துகிறீர். ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் தான் எங்களை தாங்கி நடத்துகிற தெய்வமா இருக்கிறீங்க ஆண்டவரே. எஸ் லார்ட், எங்களுக்குள்ள இருக்கிறது உம்முடைய ஜீவன் ஆண்டவரே. உம்முடைய பிடிமானத்திலே நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. எஸ் லார்ட், உம்முடைய ஆவியை எங்களை நிலவரப்படுத்தி இருக்கிறது ஆண்டவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. அதனால நீர் தள்ளாட விடுகிறது இல்லை ஆண்டவரே. வாழ்வின் எல்லா பக்கங்களிலும் ஆண்டவரே, இயேசு உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் உணர்கிறதுனால ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிறதுனால ஆண்டவரே, நாங்கள் ஆமென் ஆண்டவரே நன்றாய் இருக்கிறோம் ஆண்டவரே, நலமாய் வாழ்கிறோம் ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களோடு இருக்கிறீர், எங்களுக்குள்ளா இருக்கிறீர், எங்களை நடத்துகிறீர் என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய கையை பிடித்து நீர் எங்களை நடத்தி கொண்டு போகிற தேவனா இருக்கிறீங்க. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எஸ் லார்ட், ஜெபம் கேட்டீரையா. ஆமென் ஆண்டவரே, ஜெயம் தந்தீரையா. ஒவ்வொரு நாளும் நாங்கள் ஜெபிக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, எங்களுடைய ஜெபத்தை கேட்டு ஆண்டவரே, நீர் எங்களுக்கு ஜெயம் தந்திருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் நடக்கும் பொழுது பண்ணுகிற ஜெபம் ஆண்டவரே, இருக்கிற பொழுது பண்ணுகிற ஜெபம் ஆண்டவரே, எஸ் லார்ட், தனிமையில் இருக்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நாங்கள் முணங்குகிற காரியமான எங்களுடைய ஜெபம் ஆண்டவரே, உம்மிடத்துல பேசுகிறோம் என்று தனி நேரம் ஒதுக்கி இது இந்த வேளையிலும் ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே கூறுகிற எல்லா காரியங்களையும் ஆண்டவரே நீங்க கேட்டிருக்கிறீங்க. ஸ்தோத்தரிக்கிறோம். ஜெபம் கேட்டீரையா, ஜெயம் தந்தீரையா. ஆமென் ஆண்டவரே, ஜெபம் கேட்டீரையா, ஜெபம் ஜெயம் தந்தீரையா, தள்ளாட விடவில்லை, தாங்கியே நடத்துகிறீர். ஆமென் ஆண்டவரே, எங்களை தள்ளாட இல்லையே, நீங்க எங்களை தாங்கி நடத்துகிறீங்க அப்பா, தள்ளாட விடவில்லையே, தாங்கிய நடத்துகிறீர். புகழ்கின்றேன் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. ஆமென் ஆண்டவரே, புகழ்கின்றோம் பாட்டு பாடி புயல் என்று ஓய்ந்தது, புது ராகம் பிறந்தது. நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே, நீர் என்றென்றும் நன்றி அப்பா நல்லவரே, இன்றும் என்றும் வல்லவரே. ஆமென் ஆண்டவரே. எஸ் லார்ட், நீர் என்றென்றைக்கும் வல்லவராய் இருந்து எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீங்க. எஸ் லார்ட், நீரே எங்களை நடத்துகிற தேவனாய் இருக்கிறீங்க. நன்றி அப்பா. ஆமென். நன்றி, நன்றி, நன்றி. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு ஜெயத்தை தந்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. வாழ்விலே நாங்கள் ஜெயம் பெற்றிருக்கிறோம், உம்மாலே ஜெயம் பெற்றிருக்கிறோம் ஆண்டவரே.
உம்மாலே ஜெயித்திருக்கிறோம், உம்மாலே ஜெயித்திருக்கிறோம் ஆண்டவரே. எப்பொழுதும் ஆண்டவரே நாங்கள் அனுபவிக்கிற எல்லா ஜெயத்திற்குமான ஆண்டவரே காரணம் நீர்தான் ஆண்டவரே. எங்களுடைய ஜெயத்திற்கான காரணம் நீர்தான் அப்பா. எங்களுடைய ஜெயத்திற்கான காரணம் நீர்தான் ஆண்டவரே. எஸ் லார்ட், நன்றி ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி அப்பா, நன்றி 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 ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. எங்களுடைய ஜெபங்கள் எல்லாம் கூர்ந்து கவனமாய் கேட்கிறீங்க. ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. ஏனெனில் நீர்தாம் ஆண்டவரே எங்களுக்கு சகலத்திலும் மேலான சர்வ வல்ல தேவனாய் இருக்கிறீங்க. எங்களை காத்து நடத்துகிறவரும் எங்களை போஷிக்கிறவருமான தேவன் நீங்க ஆண்டவரே. எஸ், ஆமென் அப்பா. உம்மாலன்றி ஒன்றும் நடைபெறாது. எஸ், அது எமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. ஏனெனில் நீரே எங்களுக்குள்ளே இருந்து எங்களை செயலாற்றுகிற தேவனாய் இருக்கிறீங்க. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். Uh, reading from the book of Prophet Jeremiah, chapter twenty-three, verses nine and ten. My heart is crushed within me. All my bones shake. I have become like a drunkard, like one overcome by wine, because of the Lord and because of his holy words. For the land is full of adulterers. Because of the curse of the land mourns, and the pastures of the wilderness are dried up. Their course has been evil, and their might is not right. Amen. இறைவாக்கினரை குறித்து என்னுள் என் இருதயம் நொறுங்கியுள்ளது, என் எலும்புகள் எல்லாம் நடுநடுங்குகின்றன. ஆண்டவரை முன்னிட்டும் அவர்தம் புனித சொற்களை முன்னிட்டும் நான் குடிபோதையில் இருப்பவன் போல் ஆனேன், மதுவினால் மயக்கம் கொண்டவன் போல் ஆனேன். ஏனெனில் நாட்டில் விபச்சாரர்கள் நிரம்பியுள்ளனர். சாபத்தின் விளைவாக நாடு புலம்புகிறது. பாலை நிலத்து பசும்புல் தரை உலர்ந்து போயிற்று. அவர்கள் வழிகள் தீயவை, அவர்கள் ஆற்றல் தீயவற்றிற்கு பயன்படுகிறது.
இறைவாக்கினர்களை குறித்து நீர் இப்படி பேசி இருக்கிறதுனால ஆண்டவரே, எஸ், இது வெறுமனே ஆண்டவருடைய வார்த்தையை பிரசங்கிக்கிறவர்கள் என்பதற்கென நாங்கள் சொல்ல முடியாது ஆண்டவரே. நான் இறை வார்த்தையை அறிவிக்கிறேன், என்னோடு கூட நிறைய ஜனங்கள் அறிவிக்கிறார்கள். இறை வார்த்தையை நாங்கள் அறிவிக்கிறோம், எங்களோடு கூட சேர்ந்து நிறைய பேர் அறிவிக்கிறார்கள். அவர்களை பற்றின உம்முடைய ஏக்கம் தான் இப்படி இருக்கிறது ஆண்டவரே. கடவுளை பற்றின அறிவு இல்லாமல் ஆண்டவரே பொய் பிரசங்கங்களையும் விபச்சாரங்களையும் செய்கிறார்கள் என்று உம்முடைய வசனம் இந்த நாளிலே எங்களோடு இடைபடுகிறது ஆண்டவரே. எஸ், ஆமென் ஆண்டவரே. எஸ், ஆண்டவருடைய வார்த்தையை விளம்புகிறவன் சரியில்லாது போனபடியினாலே தேசத்திலே விபச்சாரமும் சாபமும் நிறைந்து கிடக்கிறது. ஆமென். எஸ் லார்ட், இந்த தேசத்தையும் சொந்த தேசத்தையும் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. தேசத்திலே காணப்படுகிற நியாயங்களுக்கான காரணம் ஆண்டவரே விபச்சாரமும் சாபமும் ஆண்டவரே. எஸ், பாவமும் ஆண்டவரே. எஸ் லார்ட், இறைவனுடைய வார்த்தையை அறிவிக்க தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. சத்தியத்தின் வார்த்தை இந்த தேசத்திலும் எந்த தேசத்திலும் விளம்பப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இறைவனுடைய வார்த்தை சத்தியத்தினுடைய வார்த்தை ஆண்டவரே. உண்மையை உண்மையை உறுதிப்படுத்தாத, உண்மையை எடுத்து எம்பாத எல்லா இடங்களும் ஆண்டவரே இப்படித்தான் ஆகி போயிருக்கும் என்று ஆண்டவரே இந்த காலை வேளையில நீங்க உணர்த்தி இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்வை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுடைய வாழ் நாட்கள் எல்லாம் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை இந்த தேசத்தில் அனுமதித்திருக்கிற நாள் மட்டும் ஆண்டவரே உம்முடைய இறை வார்த்தையை செழிப்பாய் சொல்லவும் சத்தியத்தை அறிவிக்கவும் தேவரீர் எங்களை உறுதிப்படுத்துவீராக, எங்களை திராணிப்படுத்துவீராக. ஆமென். எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பலம் என்ன என்று உமக்கு நன்றாய் தெரியும், அதிகாரம் என்னவென்று உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. இருக்கிற சிறிய பலத்தையும் அதிகாரத்தையும் கொண்டு ஆண்டவரே செயல்படுத்துகிற ஞானத்தை தேவரீர் எங்களுக்குள்ளே தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் இந்த நாளிலும் ஆண்டவரே இந்த உறுதிப்பாட்டை தந்திருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. வாய்ப்பு கிடைத்தாலும் கிடைக்காவிட்டாலும் தேவனுடைய நாமத்தை, சத்தியத்தை, உண்மையை உரைக்கிறவர்களாய் தேவரீர் எங்களை உருமாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம். அதனாலே நாங்கள் உம்மை போல் ஆகிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. Yes, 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 mighty Lord. ஆமென் ஆண்டவரே.
Yes, mighty Lord, because the prophets of the Lord have not prophesied the word of the Lord, and all these things have happened. Adulterers have increased. The land mourns because of the curse, and pastures of the wilderness have dried up, and all of the people's course become evil, and what they do in their might was not right is not right. And all these things happen because the prophets of the Lord, the ministers of the Lord, the servants of the Lord, the workers of the Lord have not performed their duty to the mark. We, as a person, Lord, we are also your servants, we are also your ministers, we are also your prophets, because we are your sons and daughters. So the responsibility lies on ourselves as well. Therefore, Lord, help us to proclaim the truth to the nations. Help us to proclaim truth to the people around. Help us to live truthfully. Help us to speak truth, practice truth. Lord God, if somebody practices what is not true, help us to deny him and correct him and lead him in the right path. Yes, that is how we perform the will of Lord, and that is how we become like a Lord. In thy mighty hand, Lord, we commit ourselves. Take complete control. Lead us in the most righteous path. Make us like you. In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen. அப்பா, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே, நீர் எங்களை நினைத்து ஆண்டவரே ஜெபத்திலே இருக்கும்படியான இந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. தேவரீர் இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களுக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள், தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை ஆண்டவரே நல் இறைவாக்கு உரைக்கிறவர்களாய் நீர் வைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை நல்வாக்கு உரைக்கிறவர்களாய் மாற்றி ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை திடமாய் சிறப்பாய் செய்கிறவர்களாய் தேவரீர் எங்களை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சத்தத்தை உரைக்கிற குடும்பமாய் தேவரீர் எங்களை உம்முடைய திருக்குலம் என கண்டுகொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உடன் பிறந்தாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் தாமே பிள்ளைகளை வணைந்து கொள்ளுவீராக. ராஜா, நீர் பிள்ளைகளை வணைந்து கொள்ளுவீராக ஆண்டவரே.
அப்பா நீங்க அவர்களை வணைந்து ஆண்டவரே உம்முடைய இறை வாக்கை உரைக்கிறதற்கான ஞானத்தை அப்பா நீர் அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோரோடு பிறந்தவர்கள் அவர்களுடைய சந்ததிகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உற்றார் உறவினர்கள், உடன் உழைப்பாளர்கள், உற்ற நண்பர்கள், சுற்றி இருக்கிற பிள்ளைகள், பார்க்கிறவர்கள், பழகுகிறவர்கள், பேசுகிறவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவரீர் ஒவ்வொருவரையும் தாங்குவீராக ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே. உம்முடைய இறை வாக்கினாலே அவர்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய இறை வாக்கினாலே அவர்களை நிறைத்து ஆண்டவரே இயேசுவிடத்திலே கொண்டு சேர்க்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் தங்கி இருக்கிற தேசம் எங்களுடைய சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம், நாங்கள் பிறந்திருக்கிற மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை பொறுப்பெடுத்து நடத்தி கொள்ளுவீராக ஆண்டவரே. ஆட்சி செய்கிற பிள்ளைகள், அவருடைய குடும்பங்கள், குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள், அப்பா ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் பிள்ளைகளை காத்து நடத்துவீராக ஆண்டவரே. ஓ உம்முடைய உண்மையான இறை வாக்கினை பிள்ளைகள் அறிவிக்கிற பாக்கியத்தை அப்பா நீங்க ஒவ்வொருவருக்கும் தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஓ வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமம், பக்த சபைகள், சபைக்கு உம்மை காணவும் ஆராதிக்கவும் மீட்பு பெறவும் விடுதலை அடையும் வருகிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அங்கே வேலை செய்கிற குருக்கள், கன்னியர், மேய்ப்பர்கள், மூப்பர்கள், வேதியர்கள் அனைவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. அப்பா அவர்கள் இறைவாக்கை சத்தமாய் உரைக்கும் ஆண்டவரே, தெளிவாய் உரைக்கும் ஆண்டவரே, உண்மையில் உரைக்க தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே, உற்சாகத்தினாலே நீர் அவர்களை நிறைத்து ஆண்டவரே. தேவரீர் உம்முடைய பரிசுத்த குடும்பமாய் ஒவ்வொருவரையும் மாற்றுகிறதுனால, இறைவாக்குரைக்கிற கூட்டமாய் மாற்றுகிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ் வகுப்பறைகள் ஆண்டவரே, தங்கியிருக்கிற விடுதிகள் ஆண்டவரே, கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், காவலாய் இருக்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரும் ஆண்டவரே சத்தியத்தை உரைக்கவும் ஆண்டவரே, இறைவாக்கை உரைக்கிற ஞானத்தை ஆண்டவரே அந்த பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம்.
கற்றுக்கொண்டிருக்கிறவைகள் நேரியவைகளாகவும் ஆண்டவர் சத்தியமானவைகளாகவும் இருக்க அப்பா நீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே ஒவ்வொருவரையும் நிறைத்து ஆண்டவரே, இறைவாக்குரைக்கிறவர்களாய் சத்தியத்தை எடுத்து எம்புகிறவர்களாய் தேவரீர் வேலையடைத்து காக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் குணப்படுத்துவீராக, சமாதானப்படுத்துவீராக ஆண்டவரே. உன்னதத்தின் ஆவியினாலே ஒவ்வொருவரையும் நிறைத்து ஆண்டவரே, எஸ் இறைவாக்குரைக்கிற சத்தியத்தை உரைக்கிற ஞானத்தை ஆண்டவரே அப்பா நீர் பிள்ளைகளுக்கு தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா நீங்க பொறுப்பெடுத்து நடத்துங்க ஆண்டவரே. சத்தியத்தை சத்தியமாய் உரைக்கிற அந்த மேன்மையுள்ள பாக்கியத்தை அப்பா நீர் அந்த பிள்ளைகளுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. வல்லவரே நன்றி, வல்லவரே நன்றி ஆண்டவரே. எஸ் எங்களை எங்களோடு வள எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, தேசத்திலே காணப்படுகிற உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆண்டவரே, எங்களோடு முட்டும் அடக்கி ஆமென் தேவனுடைய பிரசன்னத்திலே காத்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா எல்லாரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சத்தியத்தை சத்தியமாய் அறிவிக்கிறவர்களாய் ஆண்டவரே, உண்மையான ஆண்டவருடைய வாக்கை எடுத்து எம்புகிறவர்களாய் ஆண்டவரே, சுயத்திற்காய் திரைக்காதபடிக்கு ஆண்டவரே தேவரீர் எங்களை வேலையடைத்து காக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே உம்முடைய பிரசன்னத்தினாலே எங்களை நிறைத்து வழி நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. ஓ ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க தெரிந்து வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபிக்க வேண்டும் என்று தவிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபித்து விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இவரிடத்தில் இறை வார்த்தை அறிவிக்கப்பட்டு சத்தியத்தை இவர்களும் அறிவிக்கிறவர்களாய் தேவரீர் ஒவ்வொருவரையும் உருமாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நோய்பட்டிருக்கிற பிள்ளைகளை குணப்படுத்துகிறதுனால நன்றி ஆண்டவரே. கடன் பாரத்தில் இருக்கிற பிள்ளைகளை விடுதலை பண்ணுகிறதுனால நன்றி ஆண்டவரே. Yes Lord, yes Lord, yes Lord, ஆமென் ஆண்டவரே. ஓ ஆமென். தவிக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதலை தருவீராக ஆண்டவரே. கைவிடப்பட்ட பிள்ளைகளை தேற்றுவீராக ஆண்டவரே. சிக்கல்களிலே மாட்டி தவிக்கிற பிள்ளைகள் எல்லாம் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. அழுத்தத்தின் நிமித்தமாய் ஆண்டவர் எழும்ப முடியாமல் காணப்படுகிற பிள்ளைகளை எல்லாம் ஆண்டவரே அப்பா, இந்த வேளையில விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடைபட்டிருக்கிற பிள்ளைகளை விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. சிக்குண்டிருக்கிற பிள்ளைகளை விடுதலை பண்ணுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. மதுவுக்கும் மாதைக்கும் போதைக்கும் களியாட்டத்திற்கும் வெறியாட்டத்திற்குமாய் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் ராஜா, நீங்க ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. ராஜா, நீங்க ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணுவீராக. ஒவ்வொருவரையும் அப்பா நீங்க விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க எப்படி ஒவ்வொருவரையும் விடுதலை பண்ணி ஆண்டவரே உம்முடைய திருப்பிரசன்னத்திற்குள்ளே சேர்த்து ஆண்டவரே, தேவரீர் தாமே முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து ஆண்டவரே, எஸ் சகல நன்மைகளினாலும் அவர்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலும் ஆண்டவரே எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக் கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா. நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆச்சரியத்தின் நாளாய், அபரிமிதத்தின் நாளாய், மேன்மையின் நாளாய், மகிமையின் நாளாய், உன்னதத்தின் நாளாய், உயர்வின் நாளாய், உற்சாகத்தின் நாளாய், மகத்துவத்தின் நாளாய், மகிமையின் நாளாய், எஸ் லார்ட், பேரின்பத்தின் நாளாய் இந்த நாள் மாறி ஆண்டவரே நாள் முழுவதும் ஆண்டவரே மனரம்யத்தோடு காணப்பட்டு ராத்திரியில நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிறதற்கான மேன்மையுள்ள பாக்கியத்தை தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.